கோடைகால இரவு. வெளியில் நிலவு முழுமதியாக பிரகாசித்தாலும் சுந்தரத்தாள் சித்தியின் மனதில் சற்று சோகமே இருந்தது. வயது கூடியதால் அவளுக்கு அடிக்கடி கால்வலி வந்து கொண்டே இருந்தது. கால்கள் வீங்கி எப்போதும் சிரமமாகவே இருந்தது. அவளது அண்டை வீட்டில் வசித்த வாணி சித்தியை தினமும் பார்த்து, சித்தி, டாக்டரிடம் போய்ச் பார்க்கணும், இல்லனா வலி அதிகமாகிடும் என்று சொன்னாள். ஆனால் சுந்தரத்தாள் சித்தி, இது வயதின் தன்மைடி, பரவாயில்ல, ஓய்ந்து போயிடும் என்று தவிர்த்து விடுவாள். ஒரு நாள் காலை மாதவி, சித்தியின் அகல வாழ்ந்த மகள், திடீரென்று வீட்டுக்கு வந்தாள். அம்மா, நீ அடிக்கடி கால் வலிக்கிறது என்று சொன்னாய். நீ டாக்டரிடம் போகவில்லை என்று வாணி அக்கா சொன்னார். நாம் இப்போதே போகலாம் என்று கூறி சித்தியை மண்டியிட்டாள். மாதவியின் பாசத்தில் மறுக்க முடியாமல் சுந்தரத்தாள் சித்தி சென்றார். மருத்துவர் சிறப்பாக பரிசோதித்து அவளுக்கு வழிவகை கூறினார். மாதவி அவளுக்கு சரியான உணவு, ஒழுங்கான பயிற்சி, மருந்துகள் எல்லாம் பார்த்து கொண்டாள். மார்கழி மாதம் வந்ததும் சுந்தரத்தாள் சித்தி இலகுவாக நடக்க ஆரம்பித்தார். வலி குறைந்து மனமும் மகிழ்ச்சியடைந்தது. என்ன மகள் இருக்கும்போது எனக்கு இன்னொரு கவலையா என்று மனதிற்குள் புன்னகைத்தாள்.